ஹாய்ங்க, welcome to my channel. Road சைடில் கிடைக்கக்கூடிய சிக்கன் பகோடா ரொம்ப ஈஸியாக சுலபமாக கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்லேயே எப்படி நல்லா நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கும் பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ரோட் சைடில் நம்ம வாங்கி சுகாதாரமற்ற முறையில் சாப்பிட்றத வீட்லேயே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்தோங்கிற திருப்தியும் இருக்கும். இது செய்யறதும் ரொம்ப சுலபம். இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸும் ரொம்ப கம்மி. பத்தே நிமிஷத்தில் இது ஊறுறது தான் டைமை தவிர்த்து செய்யறது வந்து ரொம்ப ஈஸி. இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக அதை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி இதை எடுத்துக்குங்க. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கூட்டவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. Chilli powder, plain chilli powder உங்களுக்கு காரத்துக்கேற்ப எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, இந்த மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்காக கோட்டிங் பண்ணி கொடுக்கும். அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை மூடி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றிக்கிங்க. இதை வந்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா ட்ரையாக இருக்கும்போதே இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. தண்ணி கலக்க வேண்டியதில்லை, நம்ம சிக்கனில் இருக்கிற தண்ணியே போதும். ட்ரையாக மிக்ஸ் பண்ணதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை தண்ணி இல்லாமல் அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் அதில் இருக்கிற ஈரமே போதும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டி பிடிக்கும் மசாலா. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க ட்ரையாக. இதை மிக்ஸ் பண்ணதை எவ்வளோ நேரம் நீங்கள் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிக்கனுக்குள்ளே அந்த உப்பு காரம் எல்லாம் இறங்கி. இதை நீங்கள் மறுநாள் செய்கிறீங்கன்னா மொதல் நாள் கூட இதை மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். இது ஊற ஊற உங்களுக்கு டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் கொடுக்கும். மதியம் செய்கிறீங்கன்னா காலையிலே நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நீங்கள் நம்ம இந்த எண்ணெயை வந்து திருப்பி யூஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெயை நல்லா காய வச்சு அதில் வந்து இதில் தனித்தனியாக ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு அதுக்கப்புறம் மிதமான தீயில கொஞ்ச நேரம் இது சிக்கன் சீக்கிரம் குக் ஆகிடும். இதை வந்து நல்லா இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நல்லா பொரித்து எடுத்திங்கன்னா நல்ல ரோட்டு கடை சைடு சிக்கன் பகோடா உங்களுக்கு அப்படியே ஆப்டாக கிடைக்கும். இந்த சிக்கன் பொரித்த எண்ணெயை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அன்னைக்கே ஏதாவது சிக்கன் கிரேவி செய்கிறீங்க இல்லை பிரியாணி செய்கிறீங்கன்னா அதில் சேர்த்துக்குங்க. நம்ம அதை செஞ்ச எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நீங்கள் எவ்வளோ பொரிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொரித்து எடுத்துக்குங்க. இந்த சிக்கன் பகோடா பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதில் போட்டிருக்கிற புளிப்பு, காரம், உப்பு, ஃப்ளேவரு எல்லாம் வந்து இது மேலே நீங்கள் லெமன் புழிஞ்சு ஊற்றி சாப்பிடும்போது, சும்மாவே சாப்பிடும்போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இதை வச்சு சப்பாத்திக்கு கிரேவி, பிரியாணியும் செய்யலாம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.